34வது திருப்பாடல். இது ஒரு பிரார்த்தனை பாடல். கடவுளே, இந்த விலை மாதருடைய கையிலே பட்டு நான் தவிக்கிறேன், எனக்கு ஞானக்கலை தரமாட்டாயா? இதை விட்டு விட்டு நான் ஞானமடையக்கூடிய வாய்ப்பை தரமாட்டாயா என்று கேட்கக்கூடிய ஞான கலை பெற பிரார்த்தனை இந்த பாடல். பொட்டாக வெற்பை பொருத கந்தா. இந்த வீரபாகு தேவர் திருச்செந்தூரிலே இருக்கிற பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக சொல்லுவார்கள். தாருகனுடைய பகுதியிலே இருந்த பொழுதும் இந்த நிகழ்ச்சியை சொல்லுவார்கள். தாருகாசுரனுக்கு துணையாயிருந்தவன் கிரவுஞ்சம் என்ற பறவை போல் இருந்த மலை. அவனுக்கு கிரவுஞ்சன்னு பேரு. ஒரு அசுரன். அகத்தியருடைய சாபத்தினாலே அவன் மலையாக வந்தான். எத்தனை பேர் வந்தாலும் உள்ளே அதை செல்வதற்கு வழி விடுவான். உள்ளே போனா வழி தெரியாமல் மயங்கச் செய்வான். அதனாலே கிரவுஞ்சத்துக்கு மலை மாயமலை, தாருகன் மாயாமலம், அவனுக்கு துணை செய்தது கிரவுஞ்ச மலை. முருகப்பெருமானுடைய வேலாயுதம் கிரவுஞ்ச மலையை பொட்டாகச் செய்தது. பொட்டுன்னா வழின்னு அர்த்தம், நுழைவாயில்னு அர்த்தம். நுழையக்கூடிய வாயில் வரக்கூடிய மாதிரி அந்த மலையை துளைத்தது இந்த வேலாயுதம். என்ன சொல்கிறார் அதனாலே? பொட்டாக வெற்பை பொருத கந்தா, தப்பி போனது ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். அது என்ன தப்பி போனது? உன்னை விட்டு விட்டு நான் தப்பி போய்விட்டேன், என் மனமானது தப்பி போய்விட்டது, அடியேன் உன்னை விட்டு தப்பி போய்விட்டேன், ஒன்றுக்கும் பற்றாதவனாக நான் மாறி போய்விட்டேன். நன்னறியை விட்டு தப்பி போன எனக்குன்னு சொல்ல வேண்டியதை எனக்குன்னு உயர்தனையில சொல்லாம ஒன்றற்குன்னு அகிரணையில சொல்றார். தப்பி போனது ஒன்றற்கு, நன்னறியை விட்டு தப்பி போன ஒன்றாகிய எனக்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். இதுவரைக்கும் எட்டாது இருக்கக்கூடிய ஞானத்தை தருவாய். இப்ப நான் எப்படி இருக்கேன் தெரியுமா? இருங்காம விடாய் பட்டார் உயிரை திருகி பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல் விழியார் வலைக்கே மனங்கட்டுண்டதே. இந்த பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? இருங்காமவிடாய்ப்பட்டவர்களை, காமமாகிற தாகத்தை கொண்டவர்களுடைய உயிரை இவர்கள் திருகி பருகி தங்கள் பசியை தணித்துக் கொள்கிறார்கள். வாளாயுதத்தையும் வேலாயுதத்தையும் போன்ற கண்ணை உடைய விலை மகளிரிடத்திலே நான் சிக்கிக் கொண்டு விட்டேன், என் மனம் கட்டுப்பட்டு விட்டது. இதை மாற்றி நீ வேலாயுதத்தினாலே இந்த துன்பங்களை எல்லாம் அழித்து எனக்கு ஞானக்கலை தருவாய்.
சாடு குன்றது பொட்டெழ என்பது திருப்புகழ். குன்றத்திலே நுழைவாயிலை உண்டாக்கியது போலே என் மனத்திலேயும் நல்ல வழியை காட்டு. இந்த நெஞ்சப் பறவை பெண்கள் பால் சிக்கிக் கொண்டிருக்கிறது. திண்ணிய நெஞ்சப் பறவை சிக்க குளர்காட்டில் கண்ணி வைப்பார் மாயம் கடக்கு நாள் என்னாளோ என்கிறார் தாயுமானார். விலை மாதருடைய கண்கள் செய்யக்கூடிய மயக்கத்தை திருவாசகம் பேசுகிறது. கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உன்மதத்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன்பணைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும். இதத்தான் இப்பொழுது பேசுகிறார். கட்டாரி வேல் விழிக்க கட்டாரி வேல் விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே அப்படின்னு பேசுகிறார். கந்த கடவுளே, விலை மகளிர் கண் வலைப்பட்டு அடியேன் அழியாத வண்ணம் மெய்யறிவு பெற வேண்டும், அதை தருவாயாக என்று கேட்பது இந்த திருப்பாடல். 35வது திருப்பாடல். என் புத்தி தெளிய வேண்டும் என்று பிரார்த்தனை. புத்தி தெளிய வேண்டும், பக்தி செய்ய வேண்டும். பக்தி செய்வதனாலே என் புத்தி தெளிய வேண்டும். அதுதான் இந்த பாடலில் பிரார்த்தனை. பத்தித்துறை இழிந்து ஆனந்தவாரி படிவதனால் புத்தி தரங்கம் தெளிவதன்றோ, பொங்கு வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித்தரங்கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. முருகன் யாரு? பொங்கு வெங்குருதி வெப்பமான ரத்தம், மெத்தி நிறைந்து, குதிகொள்ள அலை போல வீச, வெஞ்சூரனை வெய்ய சூரபன்மனை விட்ட சுட்டியிலே ஏவிய வேலாயுதத்தால் குத்தி தரங்கொண்டு மேன்மையை உண்டாக்கி தேவலோகத்தை மீட்டுக் கொடுத்த அரசன் முருகப்பெருமான். அதத்தான் வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே, சுட்டினா வேல்படைன்னு ஒரு அர்த்தம், சுட்டினா நெற்றி சுட்டின்னு வைத்துக் கொண்டு நெற்றின்னு ஒரு அர்த்தப்படுத்தலாம். சூரனுடைய நெற்றியில் வேல் விட்டான் என்றும் பொருள் கொள்ளலாம். வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரங்கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே, என்னுடைய பத்தி துறை இழிந்து பக்தியாகிற துறை நான் பக்தியில் வந்து ஈடுபட்டு இறங்கி ஆனந்தமாகிற கடலில் நான் படிய வேண்டும். அதனால் என் புத்தியிலே உள்ள அசைவுகள், புத்தி தரங்கம்ங்கிறார், மனக்கலக்கம், அசைவுகள், அலைகள் அடங்க வேண்டும். அது எப்பொழுது தெளியும் என்று கேட்பது இந்த பாடல். பக்தி செய்ய செய்ய ஆனந்தம் உண்டாகும். ஆனந்தம் பெருக பெருக அறிவு தெளியும். அதைத்தான் பக்தி துறையிழிந்து ஆனந்தவாரி படிவதனால் புத்தி தரங்கம் தெளிவதன்றோ என்று கேட்கிறார். உடம்பினால அனுபவிக்கிற இன்பத்தை களிப்புன்னு சொல்றோம். உண்டு களித்திருக்கச் செய்வாய். மனசிலான அனுபவிக்கிற இன்பத்தை மகிழ்ச்சின்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் இன்பம் தரக்கூடிய ஆன்மீக இன்பத்தை ஆனந்தம்னு சொல்றோம். அதனாலதான் ஞானிகளுக்கு பேர் அப்படி ஆனந்தம் என்று வைப்பார்கள். விவேகானந்தர், கமலாத்மானந்தர், சித்பவானந்தர், சிவானந்தர், சின்மயானந்தர் இப்படின்னு பேர் வைக்கிறோம். எதுக்கு? ஆனந்தத்து. அந்த ஆனந்தத்தில என் புத்தி தெளிய வேண்டும். என்னுடைய புத்தி தரங்கம் பெரிய அலை. எத்தனை அலை புத்தியில உண்டாகுது, எத்தனை நினப்பு உண்டாகுது. இறைவனுடைய இன்பக் கடலில் படியாமல் சந்தேகம், மயக்கம், கற்பனை இவ்வளவு எனக்கு போக வேண்டும் அப்பனே. ஆனந்தமாகிய கடலில் மூழ்குவதற்கு பக்தி படித்துற மாதிரி. பக்தி துறையில இறங்கினா ஆனந்த கடலில் மூழ்கலாம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து படவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக் கருளியவர் ஆர் பெறுவாரச்சோவே என்ற திருவாசகம் இங்கே நினைக்கத்தக்கது. இறைவா, சூரனை கொன்று பொன்னுலகை கொண்ட முருகப் பெருமானே, அடியேனுடைய கலக்கம் நீங்க வேண்டும், பக்தி துறையில் இறங்க வேண்டும், ஆனந்த கடலில் முழுக வேண்டும். அமராவதியை காத்த பெருமாளே, எனக்கு இந்த இன்பத்தை தந்து எனக்கு உன் திருக்கருணையை தருவது எந்த நாளோ என்று கேட்கக்கூடியது இந்த பாடல். அவன் யாரு? அமராவதி கொண்ட கொற்றவன், அமராவதியை மீட்டுக் கொடுத்த அரசன். பாலகுமரகுக கந்த குன்றெறி வேலமயில என வந்து நின்றிடு வான விபுதர்பதி இந்திரன் வெந்துயர் களைவோனே. திருப்புகழ். தேவேந்திர என்ன சொன்னானா? 6 திருநாமம் சொன்னானா. பால, குமர, குக, கந்த, குன்றெறி, வேல, மயில. இந்த 6 நாமம் சொன்னதனாலே முருகன் அவனை காப்பாற்றினாராம். அதனாலே முருகன் அமராவதி கொண்ட கொற்றவன். கொற்றமுனா வெற்றி, வெற்றி உடையவன் கொற்றவன். இறைவனே, பொன்னுலகை காத்த முருகனே, என்னுடைய கலக்கம் நீங்க வேண்டும், பக்தியினால் நான் ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும், அது என்னாலோ என்று கேட்பது இந்த திருப்பாடல்.